Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்திங்கன்னா, மசாலா தோசையில் இருக்க உருளைக்கிழங்கு மசாலாவை தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். இது வந்து தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே நம்ம இதை சாப்பிட்டுக்கலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் சோம்பு, சீரகம், பட்டை, லவங்கம், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விடலாம். பொரிஞ்சு வந்த உடனே கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இது ரெண்டுமே நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போது பச்சை மிளகாவை நீட்டாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு வெங்காயமும் நீட்டாக அரிஞ்சு அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இப்போது வதங்கிறதுக்கு தேவையான கொஞ்சமாக உப்பு சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது நல்லா சாஃப்டாக வதங்கி வரும். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம அதை வதக்கிக்கலாம். இப்போது ரெண்டு தக்காளி இந்த மாதிரி அரிஞ்சு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காய தக்காளிலாம் நல்லா வதங்கி வந்ததும் இப்போ நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது எல்லாமே நல்லா வதங்கி இந்த மாதிரி வந்த உடனே நம்ம உருளைக்கிழங்க வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
நம்ம தேவையான அளவுக்கு இப்போ தண்ணி சேர்த்து கொதிக்க விடலாம். உங்களுக்கு தண்ணியாக வேணும்னு நினச்சா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை கட்டியாக வேணும் அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும். இப்போ நமக்கு உருளைக்கிழங்கு மசாலா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம எதை கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். சப்பாத்தி, பூரி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.